ஒரு ஆர்ட் இண்டஸ்ட்ரிக்கு வர்றாங்க. தான்சானியா போன்ற பல நாடுகளில் இவங்களுடைய பவர் பேக் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழுக்கு வந்திருக்கும் இவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம். வரவேற்புரை வழங்க திரு பிரபாகரன் அவர்களை.
ஸோ மூவி ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். ஸோ பெஸ்ட்டு ஹாரர் மூவினா ஏகப்பட்ட மூவிஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியில் எதனா ஒன்று பண்ணலாமா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தார். சரிங்க சார், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு படம் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு படம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த படத்தை வந்து நம்ம போலூர் பக்கத்தில் இருக்க ஜவ்வாது மலையில் தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதுக்கப்புறம் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ முடிஞ்சிருக்கு. நீங்கள் ட்ரெய்லர் அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுடைய வியூ வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சிறப்பான முறையில் வந்திருக்கு. நீங்கள் வந்து இப்போ பல படத்தில் பல ஹாரர் மூவிங்களை வந்து பார்த்துருந்தாலும், தமிழ் ஹாரர் மூவியோ இல்லை வேறு எந்த லாங்குவேஜில் பார்த்துருந்தாலுமே இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹாரர் மூவியாக வந்து வந்திருக்கு. ஸோ மிக்க நன்றி. மேற்கொண்டு நான் அடுத்து எதனா கேட்டால் நான் பேசுகிறேன். நான்.
So much. Trailer பார்த்துருப்பீங்க, this is very different. எவ்வளோ படம் நம்ம எவ்வளோ ஹாரர் பார்த்துருக்கோம், எவ்வளோ கதை பார்த்துருக்கோம், பழி வாங்குறதை பார்த்துருக்கோம், எவ்வளோ பார்த்துருக்கோம். பட் ஃபவுண்ட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை உங்களால் பார்க்கவே முடியாது. I was so impressed. இந்த மாதிரி ஒரு கதை எனக்கு வந்திருக்குது பர்டிகுலராக பர்சனலாக என்னோட எயிட் மூவி அப்படின்றதுக்கு. என்ன என்ன படம் பண்ணாலும் சரி, ஃப்யூச்சரில் நான் என்ன படம் பண்ணாலும் சரி, this is my favourite. And please யாருமே மொபைலில் பார்க்காதீங்க, தேட்டரில் பாருங்கள் ப்ளீஸ். இந்த படத்தை கண்டிப்பாக போய் தேட்டரில் உங்கள் ஃபேமிலியோட போய் பாருங்கள். பயப்படுற மாதிரி தான் இருக்கும், பட் நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். Thank you so much for here today. And டேரக்டரை பற்றி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி ஆகணும். ஆஃப்டர் this movie கண்டிப்பாக டேரக்டரை வந்து சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும் நான் ஆசைப்படுறேன். Because he's hard worker and this movie will give him a very good credits. Thank you so much. Thank you guys.
Rohit, sorry, editor Rohit, D O P Jason, அப்புறம் சவுண்ட் கெவின் மற்றும் ஆர்ட் டைரக்டர் ஹாஸ்னி, இவங்க எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அஃப்கோர்ஸ் மேக்கப் ஆர்டிஸ்ட் அவரும் அவரோட ஒர்க்கை பற்றி சொன்னார். எக்ஸ்ட்ரானரியாக அவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மர்மர் மர்மர் வந்து ஃபஸ்ட் ஒரு டிஸ்கஷனில் ஹேம்நாத் எனக்கு ஒரு ரன் த்ரூ பண்ணார். ட்ரெய்லர் காமிச்சார். ட்ரெய்லர் நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் நானும் பார்த்தேன். சரி, நீங்கள் இல்லை சார், நீங்கள் படமும் பார்த்துருங்க அப்படின்னாங்க. படம் சரி என்ன, அப்புறம் of course it's a horror film அப்படின்ட்டு. சரி, ஹாரர் ஃபிலிமில் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னா என்ன பேயா இல்லை நம்மளா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் நம்ம போவோம். அந்த மாதிரி தான் சரி பேயா நம்மளான்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான் போனோம். அப்புறமா போனதுக்கப்புறம் தான் படம் பார்க்க பார்க்க தான் தெரிஞ்சிச்சு, there is இந்த ஃபிலிம் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் மோஷன் சிக்னஸ் வரும் அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் சினிமாவில் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் வித் மோஷன் சிக்னஸோட ஒரு ஃபிலிம் ஃபுல்லாக entire film is done in the same genre. Big appreciation to this wonderful team. உங்களோட கரகோஷம் அவங்களுக்கு டெஃபினட்டாக will encourage them a lot. It's very fresh and new team. இப்போது ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் மோஷன் சிக்னஸ்ங்கிறது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நம்ம ஒரு டூ டேஸ் முன்னாடி பார்த்தோம். அஜித் சாரோட ஒரு கார் ரேசிங்கில் அவங்களோட கேபினில் ஒரு கேமரா வச்சுருந்தாங்க. இந்த கேமராவோட இது வந்து நம்ம ட்ரெயில் பார்க்க முடியுது. அதாவது அந்த கார் எந்த மாதிரி ட்ராவல் பண்ணுது, எங்கே டேர்ன்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த க அந்த ஸ்பீடு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்கன்னா it is actually running at three hundred twenty kilometre speed per hours, three hundred twenty kilometre per hour ஸ்பீடில். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு we can experience, but நம்ம அதனோட ஆக்சுவல்ஸில் இருக்கிறப்போ அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். இது one of the example such கா அந்த மாதிரியான கார் ரேசிங் வந்து will give us motion sickness hundred percent கொடுக்கும். அதே மாதிரி தான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த கான்செப்டை நான் நம்ம தமிழ் ஆடியன்ஸ் சொல்லணுங்கிறதுக்காக தான் I'm just trying to brief. இன்னொரு இது பார்த்தீங்கன்னா டாலஸ்ட் பில்டிங், அதாவது ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ஃபீட் ஹைட் இருக்கிற பில்டிங்கில் வந்து கிளாஸ் மேலே வாக் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகைன் that's also மேலேருந்து அவ்வளோ ஹைட்ல இருந்து நீங்கள் கீழே பார்க்குற மாதிரி இருக்கும். துபாயில் பார்த்தீங்கன்னா seven hundred thirty two feet ஹைட்டில் இருந்துட்டு ஒரு கிளாஸ் மேலே நடந்து போகிறப்போ நம்மளுக்கு ஒரு ஒரு மோஷன் சிக்னஸ் வரும். அந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. So that's a very important இந்த மூவியோட ஜானர். சரி, மர்மர் கதை என்ன, என்ன சொல்ல வர்றாங்க? இந்த அஃப்கோர்ஸ் அவங்க சொன்ன மாதிரி ஜவாத் மலையில் நடக்கிற ஒரு ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை நோக்கி ஒரு டீம் போகிறாங்க. அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சவுண்ட்ஸ் are very இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் நிறைய எல்லா படமும் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி இந்த மாதிரியான நியூ கமர்ஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ட்ரீம் வாரியர்ஸில் இருந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுல we are very happy. March seventh படம் தேட்டருக்கு வருது. We are very happy to associate இந்த மாதிரியான நியூ டீம், நியூ தாட்ஸில் அவங்களோட தாட்ஸே வந்து நம்ம ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு ஃபிலிம் எடுப்போம், நியூ ஜானரில் எடுப்போம், அதே மாதிரி என்டர்டெய்னிங்காக இருக்கணும், அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு விறுவிறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னாவே ஒரு வித்தியாசம் கொண்டு வந்திருப்பாங்க. Not only stills மட்டும் இல்லை, அந்த வார்னிங் சிக்னல்லேருந்து நிறையா இது கொடுத்துருக்காங்க. அதாவது whoever is having motion sickness and pregnant விமனுக்கு காஷனாக இருங்க அப்படின்னு ஒரு கொடுத்துருக்காங்க. வாய்ப்பு அளிச்சதுக்கு நன்றி. Thanks for the opportunity once again. Thank you.
இல்லைங்க, என்ன இருந்தாலும் நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது இங்கே ஜேசன் வில்லியம்ஸ் கேமரா பிடிச்சிட்டு இருக்காரு, இங்கே ரோஹித் கட் பண்ணியிருக்காருன்னு பார்க்க போகிறது இல்லை. ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ எப்போவுமே ஒரு ஈவெண்ட் வந்து வித்தவுட் the back phone எந்த மசிலோ எந்த டெண்டனோ ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பேக் போனாக இருக்கிற கோர் டீம், அதாவது ஆஃப் ஸ்க்ரீன் ஹீரோஸை வச்சு என்னோட படம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகணும்னு நினச்சேன். அதனால தான் இங்கே டெக்னீஷியன்ஸ் மட்டும் இருக்காங்க. ஸோ அதுதான் பதில்.
ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து பிசியோதெரப்பி படிச்சிருக்கீங்க, முழுக்க முழுக்க அது வந்து அறிவியல் சார்ந்த விஷயம்.
கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் படம் எடுத்துருக்கிறது அறிவியல் சாராத விஷயம். இந்த பே ஆமாம், கன்னிங்கிறது பில்லி சூனிய பேய் ஆவிங்கிறதெல்லாம் எப்படி நீங்கள் அறிவியல் ஓட்டுவிட்டு நேர் மாறாக போனீங்க?
அறிவியல் சாராத விஷயம். ம். ம். அறிவியல் எப்பவுமே அறிவியல் மட்டும் தனியா இருந்தா அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த பக்கம் வந்து இந்த மாதிரியான அமானுஷ்யங்களும் இருக்குதுன்னு சொல்லும் போது மட்டும்தான் பேசுவாங்க. நம்ம இந்தி திணிப்புன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது தமிழ் மொழிக்கு நம்ம பற்று அதிகமா இருக்கிறதுனால இப்ப நிறைய பேர் போராடுறது இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் பேர் தான் பண்றாங்க. ஹிந்தி உள்ள வரக்கூடாதுன்னு தான் பாதி பேர் போராடுறாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அறிவியலையும் நம்பணும், அமானுஷ்யங்களை ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கணுமே தவிர அதை நீங்க ரொம்ப நம்ப தேவையில்லை. ஸோ நானும் அதை நம்ப மாட்டேன். எனக்கு பேயும் நம்பிக்கை கிடையவே கிடையாது சுத்தமாக. பட் இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்ற ஃபார்மேட்டில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
சார், இதில் ஆண் பேயா பெண் பேயா?
காட்டுவாங்க. இந்த படத்தில் நீங்கள் ஆண்களை தான் காட்டியிருக்கீங்களா?
இதில் வந்து பெண்களை தான் பேயை காட்டியிருக்கேன் எல்லார் படம் மாதிரியும். பட் ஆனால் எல்லா படம் மாதிரி பயங்கரமாக சிஜி பண்ணி ரொம்ப டக்குன்னு மூஞ்சி கிட்ட வந்து மறைஞ்சு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணல. இப்போ ரியல் லைஃப்பில் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது, உங்களுக்கு நீங்கள் பெட்ரூமில் இருக்கும்போது ஹாலில் யாரா நடந்து போனால் எந்த மாதிரியான ஒரு பயம் கொடுக்குமோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு லைவ்லி ஃபீலில் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேயை நேராக உணர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை தாண்டி பேயை மட்டும் காட்டலை, படத்தில் வந்து இந்த கன்னி சப்த கன்னிகள்னு சொல்கிற அந்த ஏழு கிராம தேவதைகளையும் காட்டியிருக்கேன். ஸோ அது வந்து படத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான தொகுப்பாக இருக்கும். அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
டைரக்டர் சார், இங்கே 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 சார், நீங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆ ஆ சொல்லுங்கள். ஆமாம்
நீங்கள் அந்த கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்து தான் இந்த கதையை எடுக்கிறீங்களா? கன்னிமார்கள் கதை அங்கே போகணுன்னு சொன்னோன்னே இதை மாமிசம் சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்
அப்போ அந்த கதையை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சிருந்து தானே இந்த ப- கதை ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கீங்க?
ஆமாங்க. அதாவது வடபழனியிலேருந்து தாம்பரத்துக்கு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது.
ம் ஆ
பட் ஆனால் ரெண்டுமே சென்னை தான். ஸோ நான் திருவண்ணாமலையில் ஆரணியில் இருக்கேன், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில்.
ம்
பட் ஜவ்வாது மலை வந்து வேற எங்கேயோ ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது.
இல்லை இல்லை, அதை பற்றி கதையை தெரிஞ்சு வச்சிருந்து தான் ஸ்கிரிப்ட் எழுதுனீங்களான்னு கேட்குறேன், வேற ஒன்றும்.
ஆ ஆ அது வந்து சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக அதுதான்.
ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும்ல அதுக்கு.
ஸோ சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்து நாங்கள் ஒரு குளத்துக்கு மீன் பிடிக்கலாம் போயிட்டுருப்போம். அங்கே போகும்போது ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க யாரோ. ஸோ அப்போ தான் சொன்னாங்க, அது வந்து கன்னிகள் குளம், அங்கே போனால் வந்து கன்னி அடிச்சிரும், போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே நான் நான் நிறைய வாட்டி போக ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கு நிறைய அடியும் வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் தான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக தாண்டி தாத்தா பாட்டியெல்லாம் சின்ன வயசில் சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க இல்லைங்களா. ஸோ கன்னிகள், இந்த என்ன டிராகுலா சொல்லுவாங்க இல்லைங்களா, என்னது காட்டேரி. ஸோ பண்ணியிருக்கேன்.
சார், படத்துல மியூசிக் டைரக்டரே இல்லை, அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க சார்? சவுண்டு எப்படி பண்ணீங்க, அது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரைட்டு. இப்போ நீங்கள் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜேர்னருக்கு மெயினாக வந்து மியூசிக் இருக்கக்கூடாது. அன்டில் அந்த கேரக்டர் வந்து ஏதாவது மியூசிக் ப்ளே பண்ணுதோ இல்லை அவங்க ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் மட்டும்தான் மியூசிக் ஆட் ஆக முடியும். இப்போ நம்ம படத்தில் தான் பார்க்க முடியும், கல்யாணம் நடக்குதுன்னா பின்னாடி ஏ ரஹ்மான் சாரோட பிஜிஎம் ஓடுறது அதெல்லாம். பட் ஆனால் அங்கே நாங்கள் ரியலில் பார்த்தோன்னா யார் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. மோளம் ஒரு பக்கம் காது கிழிக்கும், ஒரு காது மேலேயே வந்து நம்மளோட அந்த அரிசிகள்லாம் விழும். ஸோ அந்த மாதிரியான ஃபீல் தான் அங்கே ரியலில் இருக்கும். இப்போ நான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு கல்யாண விஷயம் வச்சா அதுதான் நம்ம வச்சாகணும் லைவாக. ஸோ ரியல் லைஃப்பில் எந்த மியூசிக்கும் இல்லை. ஸோ ரியலான ஒரு செயற்கையான படத்தை இயற்கையாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். அதுலேயும் நான் மியூசிக் வைக்க முடியாது. அதுதான் இது.
சார், ஜவ்வாது மலைன்னு ரொம்ப அருமையான ஏரியா, பச்சை பசேல்னு உள்ள ஏரியா.
ம்
அந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பேய் பயம் இப்படிலாம் காமிச்சிங்கன்னா டூரிஸ்ட்லாம் எப்படி போவாங்க, ஆள்கள்லாம் எப்படி போவாங்க? அதுக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்காது.
அதுக்கு எதிராக இருக்குங்களா? ஸோ வந்து I think Guna படத்தில் வந்து குணா கேவ்ஸில் வந்து உள்ளே விழுந்து காதல் பண்ணாங்கன்னு நம்ம காட்டலை. அவங்க உள்ளே விழுந்து எவ்வளோ ஆச்சு சாரி குணா குணா படம்னு சொல்லிட்டு பாருங்க, மஞ்சுமேல் பாய்ஸில். ஸோ அங்கே போய் காதல் பண்ணுறாங்கன்னு நம்ம காட்டலை, விழுந்தாங்கன்னு தான் காமிச்சோம். ஸோ அதை தாண்டி அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி இருந்தாலும் அது படம்னு எல்லா மக்களுக்கும் தெரியுது. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ டூரிசம் வந்து ஆக்சுவலாக அங்கே சுத்தமாகவே இல்லை. அது இதை பார்த்தாச்சும் டெவலப் ஆகும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இது வரைக்கும் ஜவாது மலை போயிருக்கீங்களா சார்? போனதில்லை. அதுதான் யாருமே போயிருக்க மாட்டீங்க மேக்ஸிமம்.
படம் ரிலீஸ்க்கு அப்புறம் போவார் சார்.
சார் சார் இங்கே தான்
ம் சூப்பர் சார்.
இப்போ போகிறதுக்கு பயமாக இருக்கு.
சார், இதான் இங்கே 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 சார்.
எங்கே சார்? ஆ சார்.
ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் வந்து மார்க் பாலிஷ்னு ஒருத்தர் வந்து இதே மாதிரி மர்மர் அப்படின்ற பேர்ல வந்து ஒரு படத்தை பண்ணியிருக்காரு. அதுலேயும் வந்து இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் தான் போவாங்க அதில், புரியுங்களா?
ஓகே. ஆ
அதை பேஸ் பண்ணி அந்த இதை வச்சு தான் நீங்கள் எடுத்திருக்கீங்களா, இல்லை அதோட ரீமேக்கா எப்படின்னு கேட்குறேன்.
ஆ இல்லைங்க, எதோட ரீமேக்கும் கிடையாது. ஸோ வந்து
ஏன்னா இதுலேயும் நீங்கள் வந்து யூடியூபர்ஸ்லாம் போகிறாங்க, நீங்கள் அதில் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் அதில் போவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் தான் கேப்சர் பண்ணின்னு போவாங்க. எல்லாமே இதே மாதிரி தான் இருக்குது. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் கேட்டேன்.
ஸோ யூடியூபருன்ற ஒரு விஷயம் ஏன் இந்த படத்தில் உள்ளே வருதுன்னா, நீங்கள் எந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் போய் எடுத்தாலும் அது யூடியூபராக இருக்கலாம், இல்லைன்னா சவுண்ட் ரெக்கார்டிங்காக இருக்கலாம். ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் போக முடியும். இந்த ஜேர்னருக்குள்ளே உள்ளே வரணும்னா இந்த வேலை இதை வேணும் இல்லைங்களா? நம்ம வந்து வீட்டில் வாழும்போது குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க போகிறது இல்லை. ஸோ ஒரு தொழில் ரீதியாக ஒருத்தன் கேமராவை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற அமானுஷ்யங்களை ரெக்கார்ட் பண்ணுற ஒரு தொழில் இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும். ஸோ அந்த ஒரு லாஜிக்காக தான் யூடியூபர்ஸ் உள்ளே போகிறாங்கன்ற மாதிரி வச்சுருக்கேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போகிறோம் தெரியுமா, டிமாண்டி காலனிலாம் கிளம்புறாங்க. ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது அது உண்மையாக பொய்யான்லாம் தெரியாது, ஆனால் உண்மைன்னு உங்களை நம்ப வச்சிருவாங்க. ஸோ படமே அப்படி தானே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லாஜிக்கலாக எடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். வந்திருக்கு, பார்க்க பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும்.